அண்மை செய்தி. ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி கீழே தள்ளிவிட்ட வழக்கில் தற்பொழுது கர்ப்பிணி பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடூர செயலுக்கு தேசிய மகளிர் ஆணையம் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மூன்று நாட்களில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மாநிலத்தில் பெண்களின் பாதுகாப்பு கவலை அளிக்கிறதாக தேசிய மகளிர் ஆணையம் கண்டன பதிவை வெளியிட்டிருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தல் அளிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக தேசிய மகளிர் ஆணையம் ஒரு கண்டன பதிவை வெளியிட்டிருக்கின்றனர். என்னென்ன தெரிவித்திருக்கின்றனர்? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சலோமி. ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்தவர் நான்கு மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் திருப்பூரில் உள்ள பனியன் கம்பெனி ஒன்றில் டெய்லராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் சொந்த ஊர் செல்வதற்காக நேற்று கோயம்புத்தூர் திருப்பதி செல்லும் இன்டர்சிட்டி விரைவு ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்த போது அவர் கழிவறைக்கு செல்லும் நேரத்தில் அவரை பின்தொடர்ந்து ஒருவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக தெரிகிறது. இதனால் அவர் கூச்சலிட்ட உடனேயே ஓடும் ரயிலில் இருந்து அவரை கீழே தள்ளியிருக்கிறார். இதனால் அவருக்கு கால், கை உள்ளிட்டவைகள் முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் என்பது தமிழகத்தையே உலுக்கி இருக்கிறது. ஏனென்றால் நாளுக்கு நாள் தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமைகள் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. நாளுக்கு நாள் அதனுடைய செய்திகள் என்பது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தி வரக்கூடிய இந்த சூழலில் இம்மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருப்பது என்பது அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கக்கூடிய இந்த நிலையில் தேசிய மகளிர் ஆணையம் இந்த விவகாரத்தில் தானாக முன்வந்து மூன்று நாளைக்குள்ளாக எஃப்ஐஆர் பதிவு செய்த அந்த நகல் உள்ளிட்ட அறிக்கைகள், இந்த விசாரணை குறித்த அறிக்கைகளை மூன்று நாளைக்குள்ளாக டிஜிபி அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது என்று அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். அரசு உடனடியாக இதில் தலையிட்டு காவல்துறை உடனடியாக யார் தவறு செய்தார்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, என்ன மாதிரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்ற ஆய்வு அறிக்கையினை சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது மூன்று நாட்களுக்குள்ளாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படுகிறதா, என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்பதை எல்லாம் குறித்தும் அதே நேரத்தில் அவருக்கு இலவசமான சிகிச்சை, மருத்துவ சிகிச்சையை அளிக்க வேண்டும் என்று மகளிர் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.